வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் ஷாம். நாடாளுமன்ற இறுதிக்கட்ட ஓட்டுப்பதிவு ஜூன் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனையடுத்து உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காள மாநிலங்களில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ராகுல் காந்தி சூறாவளி பிரசாரத்தில் ஈடுபட்டனர். குடிசை இல்லாத தமிழகத்தை உருவாக்கும் விதமாக கலைஞர் கனவு இல்லம் திட்டம் அடுத்த மாதம் அமலுக்கு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்ட 3,50,000 கிடைக்கும். கிறிஸ்துவ ஆலயங்களின் சொத்துக்களை பதிவுத்துறை சட்டத்தின் கீழ் கொண்டு வரும் நேரம் வந்துவிட்டது என மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தென்மேற்கு பருவமழை எதிர்கொள்ள அனைத்து துறை அதிகாரிகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் அறிவுரை வழங்கியுள்ளார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் இடஒதுக்கீட்டுக்கான 50% உச்சவரம்பு நீக்கப்படும் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவுரையின்படி வருகிற 1ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற வேட்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் காணொலி காட்சி மூலமாக நடைபெறும் என துரைமுருகன் அறிவித்துள்ளார். திருச்சியில் ஆன்லைன் முதலீட்டில் அதிக லாபம் தருவதாக கூறி பெண்ணிடம் 4 லட்சம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. திருச்சி பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பக்தர்கள் உண்டியலில் செலுத்தும் காணிக்கைகளை கோயில் நிர்வாகம் சார்பாக மாதம் 3 முறை எண்ணப்படுவது வழக்கம். இதில் காணிக்கையாக 50,56,200, 1 கிலோ 250 கிராம் தங்கமும், 3 கிலோ 698 கிராம் வெள்ளியும், 65 வெளிநாட்டு பணமும், 180 வெளிநாட்டு நாணயங்கள் கிடைத்துள்ளதாக கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை 3 நாட்களுக்குள் கேரளாவில் துவங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதுவரை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் மற்றொரு செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.